Jai Sri Ramakrishna. சுவாமி விரஜானந்தரின் உபதேசம். மதம் என்பது பயிற்சியோ முயற்சியோ இன்றி எளிதில் பெறக்கூடிய ஒன்று என மக்கள் நினைக்கின்றனர். தீண்டுவாரற்று நடுத்தெருவில் கிடக்கும் பொருளை யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்வதைப் போன்று மதமும் எளிதில் பெறக்கூடிய ஒன்று என மக்கள் கருதுகின்றனர். சாஸ்திரங்களை படித்து ஆராய்ச்சி செய்யாமலும் ஆன்மீக சாதனை சிறிதளவு செய்யாமலும் ஒவ்வொருவரும் தன்னை எல்லாம் அறிந்தவன் என கருதியும் தகுதி வாய்ந்தவன் என எண்ணியும் மத சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தங்கள் கருத்தை வெளியிட முன் வருகின்றனர். லௌகீக அறிவு ஒன்றை முற்றிலும் கற்பதற்கே தகுந்த ஆசிரியரிடம் பல வருடங்கள் பயில வேண்டியிருக்கிறது. அவ்விதம் இருக்க ஆன்மீக விஷயங்களை அறிவதற்கும் மதத்தின் சூட்சும உண்மைகளை வாழ்வில் கிரகிப்பதற்கும் கடுமையான பயிற்சியும் சாதனைகளும் தேவையில்லை என கருதுவது வெறும் பரிகாசத்திற்கு உரியது. சுவாமி விரஜானந்தர். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.